இரவுகள் வருவது நினைவுகளோடு, நினைவுகள் வருவது உன்னோடு, நீ வருவது கனவோடு, கனவுகள் வருவது இரவோடு, மீண்டும் இரவுகள் வருவது நினைவுகளோடு. கடமைக்காக உயிர் வாழும் ரோஜா செடி தோட்டத்தின் ஓரத்தில், உடமைக்காக உயிரை பிரிந்த செடியின் பூ மனதின் ஓரத்தில். நீ அனாதையாக்கி விட்டுப்போன தோட்டத்தில் ஒற்றை ரோஜா செடி, வளர்ந்த செடியில் நிறைந்த பூக்கள். ஒன்றை பறித்தாலும் வலிக்கும் செடிக்கு மட்டுமல்ல, அதை வளர்த்த உனக்கும். உனக்கு வலித்தால் எனக்கும் வலிக்கும். எனவே நிறைய ரோஜாக்கள், ஒன்றை கூட பறிக்க மனமில்லை. இரண்டு காரணங்கள் இல்லாமலில்லை. காதலி நீ போனாலும் நீ வளர்த்த செடி மட்டும் எப்போதும் என்னை விட்டு போகாது. என்றாலும் இப்போது தோளில் ஆட காதலும் இல்லை, பூக்களை சூட காதலியும் இல்லை என்பதாலும். போதை காலத்தில் நான் தோழியின் காதலன், போதாத காலத்தில் நான் தோட்டத்தின் காவல்காரன் அல்லது வேலைக்காரன்.